Kovil 10 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில்
சோழ தேசமெங்கும் பல ஆலயங்களில் கலை அம்சத்துடன் கூடிய தெய்வ விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்து வந்தவர்கள் சக்கரவர்த்தி கண்டராதித்தரும் அவருடைய மனைவி செம்பியன் மாதேவியும். அவ்வாறே ஒரு nataraja சிற்பம் அமைக்க தீர்மானித்து ஸ்தபதி ஒருவரிடம் பொறுப்பை ஒப்படைத்தனர். நாட்கள் நகர்ந்தன. எவ்வளவு முயன்றும் சிலை முழுமையடையாமல் பணி இழுத்து கொண்டே போக செய்வது அறியாமல் திகைத்தார் ஸ்தபதி. பணி தாமதமாவதை அறிந்த மன்னன் ஸ்தபதியை கடிந்து கொண்டான். நாளைக்குள் சிலை தயாராகவில்லை எனில் தண்டனை நிச்சயம் என்று எச்சரித்தான். ஸ்தபதியும் அவருடைய மனைவியும் கவலையில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவர்கள் இல்லத்தை தேடி வந்த வயதான கணவனும் மனைவியும் உண்ணவோ பருகவோ ஏதேனும் கிடைக்குமா என்று கேட்டனர். ஸ்தபதியோ விரக்தியுடன் காய்ச்சி உருக்கிய உலோகக் குழம்பைத் தவிர வேறு எதுவும் இல்லை என்றான். அத்துடன் தனது நிலையையும் விவரித்தான். இதை கேட்ட அந்த தம்பதி சிலை வடிக்க வைத்திருந்த உலோகக் குழம்பை அப்படியே எடுத்து பருகினர். பருகிய மறுகணமே இருவரும் விக்கிரகங்களாக மாறினர். ஆம், ஸ்தபதி எதிர்பார்த்தது போன்றே அழகிய விக்கிரகங்கள் கிடைத்தன. வந்தது சிவபார்வதி என்பதை அறிந்து சிலிர்த்தான் ஸ்தபதி. சிலை தயார் என்பதை அறிந்த மன்னன் அவற்றை காண ஓடோடி வந்தான். அவனிடம் விக்கிரகங்கள் சுயம்புவாக தோன்றியதை ஸ்தபதி விவரிக்க அதை நம்பாத மன்னன் உளியால் விக்கிரகத்தை தட்டினான். மறுகணம் விக்கிரகத்தில் இருந்து ரத்தம் பீறிட்டது. மன்னனின் கைகால்களும் செயலிழந்தன. தவறை உணர்ந்த மன்னன் ஆலயம் சென்று வலம் வந்து இறைவனை வேண்ட அவனது அங்கங்கள் குணம் பெற்றன. தானே தோன்றியவர் என்பதால் தம்முடைய மேனியில் மனிதனுக்கு உள்ளது போன்றே ரேகைகள் மச்சங்களுடன் திகழ்கிறார் nataraja. இந்த nataraja சிலை திருநல்லம் என்று அழைக்கப்படும் konerirajapuram என்ற ஊரில் அமைந்திருக்கும் அருள்மிகு உமாமகேஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் மூலவர் உமாமகேஸ்வரராகவும் தாயார் அங்கவள நாயகியும் அருள்பாலிக்கின்றனர். கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் எஸ்புதூர் என்ற இடத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இத்தல இறைவன் 4.5 அடி உயர சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். ஒரே கொப்பில் 13 தளம் உள்ள வில்வமரம் தல விருட்சமாக அமைந்திருக்கும் திருக்கோவில். சோழ தேசத்து அரசி செம்பியன் மாதேவியினால் கட்டப்பட்ட திருக்கோவில். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவ ஆலயங்களில் 97வது தேவார திருத்தலம்.
மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.